Peacemakers of Christo.
நீ கொடுத்த வாக்குறுதியை நீ காப்பாற்றினாயா, காப்பாற்றுகிறாயா? யோவான் சுவிசேஷம் 12வது அதிகாரம் 4வது வசனத்துல, இயேசுவின் சீடருள் ஒருவனும் அவரை காட்டிக் கொடுக்க இருந்தவனுமான யூதாஸ் இஸ்காரியோத்து இந்த தைலத்தை 300 தெனாரிக்கு விற்று அப்பணத்தை ஏழைகளுக்கு கொடுத்திருக்க கூடாதா என்று கேட்டான். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கல்வாரி நாயகனே, கருணையுள்ள தெய்வமே, உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா, போற்றுகிறோம் சுவாமி, புகழ்கிறோம் ஆண்டவரே. அப்பா தெய்வமே, அந்நாளிலே ஒருவன் நல்லது செய்தான், மரியா நல்லது செய்தாள். அதை தடுக்கிறவனாக யூதாஸ் இஸ்காரியோத்து மாறி போன. இந்த தைலத்தை விற்றிருந்தால் 300 தெனாரிக்கு விற்றிருக்கலாம் அல்லவா என்று ஆண்டவரே நய வஞ்சகத்தோடு ஒரு கமாண்ட அடிச்ச ஆண்டவரே. ஆமாப்பா சுவாமி, நல்ல உள்ளம் இல்ல ஆண்டவரே. இன்றும் ஆண்டவரே எத்தனையோ பிள்ளைகளுக்கு நல்ல உள்ளம் இல்ல ஆண்டவரே. அப்பா, என்னை எப்படி கெடுக்கலாம் என்று நினைக்கிறவன், என்னிடமிருந்து எப்படி பணம் புடுங்கலாம் என்று நினைக்கிறவன், என் மகனுடைய மகளுடைய வாழ்க்கையை எப்படி கெடுக்கலாம் என்று நினைக்கிறவன், ஆண்டவரே என் குடும்ப சமாதானத்தை எப்படி கெடுக்கலாம் என்று நினைக்கிறவன் ஏராளம் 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 சுவாமி. ஏசப்பா, நான் என் கணவன்கிட்ட பேசாம வாழ்றேன் ஆண்டவரே, என் மனைவி கிட்ட நான் பேசாம வாழ்றேன் ஆண்டவரே, என் பிள்ளைங்கள்ட்ட நான் பேசாம வாழ்றேன் ஆண்டவரே. அப்பா தெய்வமே, என் உள்ளம் உடைந்து கிடக்குது ஆண்டவரே. ஏனென்றால் அன்று அவன் சொன்ன வார்த்தை, அன்று அவள் சொன்ன வார்த்தை, அதன் நிமித்தம் ஆண்டவரே அந்த காயங்களை என் மனதிலேயே வைத்துக் கொண்டு ஆண்டவரே நான் இன்றும் அதை மறக்காமல் மன்னிக்காமல் வாழ்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா, அவன் அப்படி இப்படி சொல்லுவான்னு நான் நினைச்சு பார்க்கல ஆண்டவரே. அப்பா, அவ இப்படி இருப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல ஆண்டவரே. ஏசப்பா, அன்று யூதாசு சொன்ன வார்த்தை உன்னை காயப்படுத்தியது ஆண்டவரே. ஐயோ, என்னிடமே நயவஞ்சகமாக பேசுகிறானே என்று. ஆமாப்பா தெய்வ கர்த்தாவே, இன்னைக்கு எத்தனையோ குடும்பங்கள் அந்த ஒரு வார்த்தையின் நிமித்தம் இன்று அழிந்து கொண்டிருக்கிறது, மன காயத்தோடு வாழ்கிறது சுவாமி. ஏசப்பா, சிறு வயதுல என் அண்ணன் சொன்னா, என் தம்பி சொன்னா, என் அக்கா சொன்னா, என் தங்கச்சி சொன்னா, என்னுடைய பிள்ளைகள் சொன்னார்கள், அம்மா நான் வளர்ந்தோனே நான் உன்னை பார்த்துக்குவேன், உனக்கு உடல் சுகத்தெல்லாம் நான் கொண்டு வருவேன், ஆஸ்பத்திரி கொண்டு போவேன், கடைசி வரைக்கும் நான் இருக்கிறேம்மா என்று சொன்னான் ஆண்டவரே. அதனால நான் படிக்க வச்சேன்ப்பா, அவனுக்கு வேலைக்கு அனுப்புனேன் ஆண்டவரே, திருமணம் பண்ணி வச்சேன் ஆண்டவரே.
அப்பா அவன் தேவையானதெல்லாம் வாங்கி வாங்கி கொடுத்தேன் ஆண்டவரே. அப்பா என் சொத்துக்களை எல்லாம் விட்டு கொடுத்தேன் ஆண்டவரே, விற்று கொடுத்தேன் சுவாமி. ஏசப்பா வெளிநாட்டுக்கு போன, பெரிய வேலைக்கு போனான் ஆண்டவரே, கை நிறைய இன்னைக்கு சம்பாதிக்கிறான்ப்பா ஆண்டவரே, இன்னைக்கு நல்ல வீடு கட்டிட்டான்ப்பா, காரெல்லாம் இருக்குது ஆண்டவரே. ஆனா சாமி 5 ரூபா கூட அனுப்ப மாட்டேங்கிறான்ப்பா ஆண்டவரே. இன்னைக்கு அவன் கொடுத்த வாக்கு பொய்யான வாக்காக மாறி போச்சு ஆண்டவரே. அப்பா இன்னைக்கு நான் ஏழ்மையில இருக்கிறேன் ஐயா, கடனில் இருக்கிறேன் ஆண்டவரே. என் புள்ள என்னுடைய அண்ணன் தம்பி என்னோட நிப்பான்னு நினைச்சேன்ப்பா ஆண்டவரே, என்ன காப்பாத்துவான்னு நினைச்சேன்ப்பா, அவங்கள நம்பி நான் கடன் வாங்கினேன்ப்பா. இன்னைக்கு ஆண்டவரே இயேசுவே என்னால அடைக்க முடியலப்பா. அப்பா எனக்கு உடல் சுகமும் இல்லப்பா, கடன்காரன் வந்து என்னை கொல்லுகிறான் ஐயா ஆண்டவரே. மற்றவர்கள் என்னை இழிவாக பேசுகிறார்கள் சுவாமி. ஆண்டவரே என்னை காப்பாத்துங்கப்பா, என்னால முடியல ஆண்டவரே. என்னுடைய உள்ளம் அன்றாட அழுகிறது சுவாமி. நான் பிள்ளைங்களுக்கு பயந்து பயந்து வாழ்றேன்ப்பா, பயந்து பயந்து சாப்பிடுறேன்ப்பா. இயேசுவே என்ன பாருங்கப்பா, இயேசுவே என் மீது மனமிரங்க உம்மிடம் ஜெபிக்கிறோம் ஐயா. என் பாவங்களை எல்லாம் மன்னிக்க ஜெபிக்கிறோம் ஐயா. ஒரு ஜெயில் வாழ்க்கை தான்ப்பா நான் வாழ்றேன் ஆண்டவரே. ஆண்டவரே அவர்கள் ஏதாவது வார்த்தைகள் சொல்லிவிடுவார்களா? என் மருமகன் சொல்லிடுவானா, என் மருமகள் சொல்லிடுவாளா என்ற பயந்து போய் வாழ்கிறேன் ஐயா. என் மாமியார் சொல்லுவாளா, என் மாமனார் சொல்லுவாரா என்று பயந்து போய் வாழ்கிறேன் ஐயா. ஏசப்பா இந்த குடும்பத்துல சமாதானத்துக்கு மேலாக பயம்தான்ப்பா அதிகமா இருக்குது ஆண்டவரே. இந்த குடும்பத்துல சமாதானத்திற்கு மேலாக கவலைதான்ப்பா அதிகமா இருக்குது சுவாமி. ஏசப்பா அவன் சொன்ன ஒரு வார்த்தை ஆண்டவரே, அவள் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னை கொல்லுகிறது சுவாமி. ஏசப்பா வேலைக்கு ஆவாதவன்னு சொல்லிட்ட ஆண்டவரே, பிரயோஜனம் இல்லாதவன் சொல்லிட்ட ஆண்டவரே, ஆண்டவரே பொழைக்க தெரியாதவன் சொல்லிட்ட ஆண்டவரே, இவன் வேஸ்ட் என்று சொல்லிட்டான் ஆண்டவரே, இவன் தின்னூட்டி என்று சொல்லிட்டான் ஆண்டவரே. ஏசப்பா என்னை பற்றி இந்த உலகம் தவறாக பேசலாம் அப்பா, ஆனால் நீ என்னை கைவிட மாட்டீர் என்று நான் நினைக்கிறேன் ஆண்டவரே. இயேசுவே என்னை எல்லாரும் கைவிடலாம் அப்பா ஆண்டவரே. என் கணவன் கைவிடலாம், என் மனைவி கைவிடலாம், நான் பெத்த பிள்ளைங்க கைவிடலாம்ப்பா, ஆனா நீ என்ன கைவிட்டுறாதப்பா. எனக்கு யாருமே இல்லப்பா, நான் அனாதை சுவாமி.
அப்பா, நான் அனாதை ஆண்டவரே, என்னை கைவிடாதீங்கப்பா. ஆண்டவரே, நான் சோர்ந்து போக கூடாதப்பா. எனக்கு இருக்கிற ஒரே ஆறுதல் நீர்தான் ஐயா. எனக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆதரவு நீர்தான் ஐயா. இயேசுவே, என் மீது மனம் இறங்கும் அப்பா, என் மீது மனம் இறங்கும் ஆண்டவரே. இயேசுவே, நீர் என்னோடு இருங்கப்பா. யூதாசை போல என்னை கொல்ல ஆண்டவரே, எனக்கு துக்கங்களை கொடுக்க பல பேர் சுத்திட்டு இருக்கிறாங்க ஆண்டவரே. என் குடும்பத்திலேயே இருக்கிறாங்கப்பா ஆண்டவரே, என் உறவுகளுக்குள்ளா இருக்கிறார்கள் ஆண்டவரே. என்னை காப்பாற்றுகிற தெய்வமாக வாங்க ஆண்டவரே, என்னை மீட்கிற தேவனாக வாங்கப்பா. என் மீது மனமிறங்கும் சுவாமி. ஆண்டவரே, நான் உன்னோடு இருக்கணும், உன்னையே துதிக்கணும், உன்னையே போற்றி புகழணும் ஐயா. அப்பா, என்னோடு இருப்பீர், வாசம் செய்வீர் என்று உன்னோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். இயேசுவில் அன்பார்ந்த தெய்வ பிள்ளைகளை, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கருத்துக்களையும் ஒரே ஒரு குருவானவர் எல்லா ஜெபங்களையும் சொல்லி உங்களுக்காக அர்ப்பணிக்கிறார். எஸ் நோவா எல்லாமே ஆமென், அல்லேலூயா எல்லாத்தையும் ஒரே குருவானவர் இந்த மகளை ஆசீர்வதிங்க, இந்த குடும்பத்தை ஆசீர்வதிங்கன்னு 2 மணி நேரம் உங்களுக்காக ஜெபிக்கிறார் என்றால் கடவுள் எவ்வளவு அருளையும் கிருபையையும் உங்கள் மீது ஊற்றுவார் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள். தெய்வ பிள்ளைகளை, உங்களுடைய கருத்துக்கள் பெரியதாக இருந்தால், பெரிய பிரச்சனையில மாட்டிட்டீங்க, பெரிய நோயில இருக்கிறீங்க, இல்ல பெரிய தோல்வியில இருக்கிறீங்க என்றால் நேர்த்தி திருப்பலியை நீங்கள் ஏறெடுங்கள். மேபி ஒரு பூசை, உங்களுடைய கருத்துக்களை பொறுத்து ஒரு பூசை, 3 பூசை, 5 பூசை, 7 பூசை, 9 பூசை, 12 பூசை, 33 பூசை, இல்ல 77 பூசை என்று நீங்கள் ஏறெடுக்கலாம். நிறைவேறும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக அந்த நேர்த்தி கடனை நீங்கள் ஆண்டவருக்கு செலுத்த வேண்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். அப்ப இன்னும் தேவன் அதிக ஆசீர்வாதங்களை, குடும்பங்களை பலப்படுத்துவார் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக உங்கள் திருப்பலி கருத்துக்களை நீங்கள் அனுதினமும் அனுப்பலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு 100 ரூபா. இங்க இறையிறக்கத்தின் navanal திருப்பலியை அர்ப்பணிப்போம், இறையிறக்கத்தின் ஜெபமாலை அர்ப்பணிப்போம், நற்கருணை ஆராதனை அர்ப்பணிப்போம். navanal அன்னன்னைக்கு ஒரு navanal, அந்த நவநாளை உங்கள் குடும்பத்திற்காக அர்ப்பணிக்கிறோம். அப்ப எல்லா ஜெபங்களிலும் உங்களுடைய பெயரை நாங்கள் அர்ப்பணித்து உங்களுக்காக ஜெபிக்கிறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்களுடைய திருப்பலி கருத்துக்களை நீங்கள் எங்களுக்கு அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, இந்த சேனல்ல நீங்க பாக்குறீங்க, இந்த ஜெபம் நல்லா இருக்குதுன்னு சொல்றீங்க, ஆனா அதோட நீங்க நின்றீங்க. இந்த யூடியூப் சேனலை இதோடைய லிங்கை மத்தியானம் 12 மணிக்கு, மத்தியானம் 3 மணிக்கு, சாயந்தரம் 7:30 மணிக்கு, ராத்திரி 9 மணிக்கு ஒவ்வொரு டயத்திலையும் ஒவ்வொரு வல்லமையான ஜெபங்கள் வருகிறது. அதை உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வைங்க, உங்களுடைய ஸ்டேட்டஸ்ல வைங்க, உங்களுடைய ஃபேஸ்புக்கில் பகிருங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட பகிருங்கள். தயவுசெய்து அவர்களையும் இந்த ஜெபத்துல ஜெப வழிபாட்டுல கலந்து கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்ளுங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க தெய்வ பிள்ளையில. அப்பதான் எங்க ஃபாதர் எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்து இவ்வளவு செலவு பண்ணி கரண்ட் பில் இருக்குது, கேமரா பில் இருக்குது, கம்ப்யூட்டர் பில் இருக்குது, டெலகாஸ்டிங் பில், இன்டர்நெட் பில்லுன்னு இருக்குது. இது எல்லாத்தையும் நீங்க எதுக்கு ஃபாதர் வேஸ்டா செலவு பண்றீங்க? கடவுள் காரியம் நின்று போயிடும் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுக்கு ஒரு உதவி செய்யுங்கள். உங்க குடும்பத்துல சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்கலாம், பேர பிள்ளைங்கள் இருக்கலாம், தெரிஞ்ச அண்ணன் தம்பி பிள்ளைங்களுடைய பிள்ளைகள் இருக்கலாம், இவர்கள்லாம் பயன்படுத்தின ட்ரெஸ்ஸஸ் இருக்கலாம். அவங்க இப்ப ட்ரௌசரு, சட்டை, ஸ்கர்ட்டு, சுடிதாரு, நல்ல நல்ல ட்ரெஸ் எல்லாம் இனிமே பயன்படுத்தாம அதை தூக்கி 100 ட்ரெஸ் வச்சிருப்பீங்க, அதை தூக்கி பரணியில போட்டு வச்சிருப்பீங்க, இல்ல பயன்படுத்தாம இருக்கும் மூளையில போட்டு வச்சிருப்பீங்க. அதெல்லாம் எங்களுக்கு அனுப்புங்க. எங்க பிள்ளைங்களுக்கு அது மிகவும் உதவியாக இருக்கும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். எங்க பிள்ளைங்க நல்லா சந்தோஷமா ஏத்துக்குவாங்க. உங்களால முடிஞ்சா ஏதாவது நோட்டு, பேனா, பென்சில், பேப்பரு, இல்லைன்னா உங்க குடும்பம் நல்லா ஆசீர்வதிச்சிருக்கிறார் ஆண்டவர் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நாங்கள் உதவி செய்யற குடும்பங்கள் குடிசை குடும்பங்கள். நாங்க லைட்டு கிடையாது, கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, சரியான வாழ்வாதாரம் கிடையாது. அங்கு அவங்க வீட்டில் ஒரு சின்ன சோலார் லைட்டு, நீங்க ஒரு 200 ரூபா 300 ரூபா இருக்கும். ஒரு 3 வீட்டில், ஒரு 5 வீட்டில் உங்க பேரால அந்த வீட்டில் ஒரு விளக்கு எரியட்டும்ட்டு நீங்களே வாங்கி எங்களுக்கு நீங்கள் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக மிரக்கல் ஆயில் எத்தனையோ அதிசயங்களை அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறது. அந்த மிரக்கல் ஆயில் நோய்களை தீர்க்கும், எல்லா வலிகளை தீர்க்கும், ஆஸ்மாவை, டிபி, பிபி எல்லாத்தையும் அது நீக்கும். ஆனால் அதை பயன்படுத்துகிற கண்ணை தவிர்த்து எல்லா இடத்துலையும் நீங்க போட்டு நல்லா தேய்ங்க. ஒரு சொட்டு சுடுதண்ணியில போட்டு குடிங்க. பிபி சுகர் இருக்கிறவங்க, அப்புறம் தலையில கட்டி இருந்துச்சுன்னா, இல்ல முடி கொட்டுதுன்னா, அது ஒரு 10 சொட்டு தேங்காய் எண்ணெயில போட்டு நல்லா தேய்ச்சி விடுங்க. ஒரு 3 நாளைக்கு செய்யுங்க, முடி கொட்டுறது கம்மியாயிடும். நல்ல விடுதலையை நீங்கள் பெறுவீர்கள். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம் 120 வருடங்களுக்கு முன்பதாக நம்முடைய மூதாதையர்கள் அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு எழுதி அதில் வீட்டு முன்னாடி தொங்க விட்டுருப்பாங்க. எந்த சாத்தானும் எந்த அசுத்தாவிகளும் நம்முடைய குடும்பத்துக்குள்ளாய் வரக்கூடாது என்று. அதில் உள்ள கட்டு ஜெபங்கள் ஒரு மூதாதையரால் எனக்கு கொடுக்கப்பட்டது. அதை எல்லா வகையான நோய்களுக்கும் பிணிகளுக்கும் செய்வினைகளுக்கும் எல்லா தடங்கல்களுக்கும் இது கட்டு ஜெபம். இதுல எல்லாத்துக்கும் ஜெபங்கள் இருக்கிறது. இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே.